பஞ்சபூதங்கள்ல மண் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போலன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி தான் பொறுமை, நிதானம், எதுலேயும் உறுதியான தன்மையோடு இருக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. தாய்மையோட அடிப்படை தத்துவமே இவங்க கிட்ட உண்டுன்னு சொல்லலாங்க. இயல்பான வாழ்க்கை பத்தி நல்ல புரிந்துணர்வு வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. சனி பகவான் தான் ஆட்சி செய்யக்கூடியவங்களா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தான் சிரமப்பட்டாலும் சரிங்க, மற்றவங்கள சிரமப்பட விட மாட்டாங்க. உறவுகளையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடியவங்களா இவங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே வாங்குற சம்பளத்துக்கு வேலையை சரியா செய்யணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். மனசுல இறக்க சுபாவங்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. நேர்மையான முறையில தான் பணம் காசு சேர்க்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே உறுதி. பெரும்பாலுமே கால் கால்களில் நீர் கோர்ப்பதால் வரக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த கால்கள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயம் நான் தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பணங்கிறது உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. பணம் என்னைக்கு வரும் நாளைக்கு போகும், எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் அவங்க எந்த இடத்துலையும் பழிச்சொல்லுக்கு ஆளாகக்கூடாதுங்கிறதுல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க. எந்த ஒரு செயலையும் முடிக்கிற வரைக்கும் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடியவங்க இவங்க தான். இவங்களுடைய நேர்மை, எதுலையும் வெளிப்படைத்தன்மை இவங்கள எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. கொடுக்கப்பட்ட வேலையை சரியா செஞ்சு முடிக்கக்கூடிய திறமையும் உண்டு. இவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தாலும் நீங்க செய்யலாம். மற்ற ராசிக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களை நம்பி செயல்படலாம்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் எதையும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க. ஆனா முடிவெடுத்துட்டா அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில பொறுமையா இருந்துக்கங்க. நீங்க நல்லதா பேசினா கூட எதிராளிக்கு அது தப்பாக தான் தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பேச்சை கட்டுப்படுத்துறது நல்லதுங்க. முன்கோபம் கூடாது. எந்த வேலையா இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களை சிறப்பாக்குங்க. நல்லதே நடக்குன்னு நம்புங்க. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையா திட்டங்களை சரியா வகுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
ரெண்டு முக்கியமான ஒரு விஷயம் சாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இல்லைனாலும் புதனும் சூரியனும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான முடிவு எல்லாமே இந்த நேரம் ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி தீர்மானித்து நீங்கள் எடுக்க போறீங்க. ரொம்ப காலமாக மனசுல குழப்பிட்டு இருந்த பிரச்சனைக்கு விடை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை, குழப்பம், உடல் சார்ந்த பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. பொருளாதாரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட இந்த சொந்த பந்தம் உங்களுக்கு புரிஞ்சுக்காது, கொஞ்சம் உரசல் போக்கு ஏற்படும். அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். உங்கள் மனசை புரிஞ்சுக்கோங்க நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் தவறாதாங்க முடியும். ரெண்டுல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ராகு சனி, எட்டுல செவ்வாய் கேது. சில நேரத்தில் உங்களை அறியாமலே கொஞ்சம் முரட்டுத்தனம் வந்துடும், கோபம் வந்துடும். யாருக்கும் ஒரு கட்டுப்படுங்கிற ஒரு என்ன சிந்தனை இருக்காது. எவ்வளோ காலம் கட்டுப்பாடாக இருந்துட்டீங்க, அதனால ஒரு பொங்கி எழக்கூடிய நேரமாக தான் உங்கள் மனசுல இருக்குங்க. பொறுமை இல்லாமல் எழுந்து எதுக்கெடுத்தாலும் கோபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி ஏன் இப்படி பேசணும்னு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கடந்து வர பாருங்க. இன்னும் கொஞ்சம் காலம்தான் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. பதிலுக்கு பதில் பேசி பிரச்சனை பெருசாக்கிறத விட இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் தணிஞ்சு போகிறது தான் நல்லது. ரொம்ப முக்கியமாக குல தெய்வத்தை நினைச்சு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. புதன்கிழமை ஆனால் பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. அதிகாலை எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சு சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரது கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. சூரியனுடைய நிலைமையால தொழில் விரிவாக்க பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இந்த நேரம் தொழில் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அரசாங்க வழியில இந்த நேரம் ஒரு முட்டுக்கட்டை எல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் அரசாங்கம் சம்பந்தப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்க எல்லாமே, அரசாங்க ரீதியாக முயற்சி எடுக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. இந்த நேரம் நிறைய நட்பு கிடைக்கும், ஆனால் விலகி இருக்கிறது தான் நல்லது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே பணம் வருமானம் இந்த நேரம் தாராளமாக அமையும். நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்க, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. புதன் பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. ஆனால் வாகன பயணத்துல கவனமாக இருந்துக்குங்க. காதல் விவகாரங்கள சாதகமான நிலைமை உண்டாகும். தொழிலில் நிறைய மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. மனசுதான் இந்த நேரம் இளவயசுக்காரங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த நேரம் காதல் விஷயத்துல கொஞ்சம் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதால குறிப்பிட்ட நேரத்துல இந்த நேரம் வாடிக்கையாளருக்கு பொருள் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற போறீங்க. அதனால நல்ல பலன் கிடைக்கும். கெட்ட பேர் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. தொழிலுக்கு இடையூறு இருந்தாலுமே அதை தாண்டி வருமானத்துக்கு வழி பிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா சனி மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால மத்தவங்க விஷயத்துல மட்டும் தலையிட்டுறாதீங்க. இந்த நேரம் என்னதான் பஞ்சாயத்து நடந்தாலுமே கொஞ்சம் நீங்க தள்ளி நிக்கிறது நல்லது. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால சகோதர சகோதரர்கள் வகையில மனசளிக்காம உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணவரவு பொறுத்த வரைக்குமே கேதுவால நீங்க எதிர்பார்க்குற இடத்துல இருந்து கிடைக்கும். ஆனா செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டுங்க. வருமானம் ஒரு பக்கம் வந்தா பின்னாடியே செலவு இந்த நேரம் வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே எந்த செலவாக இருந்தாலும் நீங்க சரியா திட்டமிட்டு முறைப்படுத்த பாருங்க. நல்ல பலன்கள் நாளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
மகர ராசி என்பவர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க நீங்க பயப்படணுங்கிற ஒரு இது இல்லைங்க. ஏன்னா தொட்டது எல்லாமே தொடங்கும். ராசி அதிபதியான சனி பகவான் சகாயஸ்தானத்துல இருக்கிறதால சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு கைவிட்டுற மாட்டார். நல்ல பலனை தான் தராரு. கௌரவமான தோற்றம் உண்டாகும். கடமை தவறாம செயல்படுவீங்க. நீதி நேர்மையோட வாழுங்கிறது உங்களுக்கு கடைசி வரைக்குமே விருப்பம். அதை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் இடப்பெயர்ச்சி, வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். இளைய சகோதர சகோதர வகையில சின்ன சின்ன பொருள் இழப்பும் கொஞ்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நீங்க சுப செலவா செஞ்சுக்கிறது நல்லது. பெற்றவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி அன்பு ஆசீர்வாதம் பெற்றவங்க வழியில கிடைக்குங்க. புதுசா நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த நேரம் பணம் வசூலாகும். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வீட்டை பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வாகன மாற்றம், வாழ்க்கை துணையால பொருள் சேர்க்கை, தம்பதிகளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி முதல் மனத்துல தோல்வி அடைஞ்சவங்க, கணவனை இழந்தவங்க, மனைவி இழந்தவங்க எல்லாமே மறுமண முயற்சி இந்த நேரம் செய்யலாம். நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலுமே படிப்படியான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மையால வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடை விலகும், எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும், இழுபறியா இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சனி ராகுவோட குரு பார்வை அமைஞ்சிருக்கிறதால குடும்பத்தில இருந்த நெருக்கடி நீங்க கூட வாய்ப்புங்க. எதிர்பார்த்த பண வருமானம் சிறப்பாக இருக்கும். தொழில் விருத்தி ஆகும். அஷ்டம கேதுவும் செவ்வாயும் உடல்நிலையில சங்கடத்தை கொஞ்சம் ஏற்படுத்துவார். அதனால உடல்நிலையில கவனமா இருந்துக்கங்க. ஆரோக்கிய விஷயத்துல சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவு முறையை நீங்க பின்பற்றுறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம் இருக்கிறதால சின்ன சின்ன தடை உண்டாகும். ஆனா மனதுல உறுதியோட செயல்பட்டீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை கொஞ்சம் இழுபறியா நடந்து இறுதியில உங்களுக்கு சிறப்பாக முடிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இட சூரியன் புதனால லாப நிலை ஏற்படக்கூடிய நேரம் தான். பண வருமானம் சிறப்பா இருக்குது. அரசு வழி வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. சிவபெருமானுக்கு தாராபிஷேகம், அதாவது ஒரு செம்பு பாத்திரத்திலிருந்து லிங்கத்து மேல சொட்டு சொட்டா தீர்த்த செய்யக்கூடிய இந்த தன்மை, இதை நீங்க வில்வத்தலம் கொண்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பிறப்பு நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்குமே திருவோண நாள்ல மகாவிஷ்ணுக்கு செம்பு பாத்திரத்துல வைக்கப்பட்ட நீரால் அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அவிட்டம் வரக்கூடிய நாள்ல ஸ்ரீ ஆனந்த சயன பெருமாளுக்கு சங்காபிஷேகம் செய்வதன் வாயிலா பல நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு மிகுதியான அதிர்ஷ்டம் யோகத்தை பெறணும்னா வருஷத்துக்கு ஒரு முறை திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலுக்கு போய் வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க வருஷத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு போய் நீங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா குருவோட அருளுங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்யறப்ப குரு அருள் நிறைஞ்சு ஏற்படுன்னு சொல்லலாங்க. பொருளாதார வளமும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதிக்கும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. சனிக்கிழமையான தீபம் ஏற்றி எண்ணெயை தானமாக கொடுத்துட்டு வர பாருங்க. எந்த கிரகதோஷம் இருந்தாலும் நீங்கி வாழ்க்கையில நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சனீஸ்வர பகவானுடைய மந்திரங்களை சொல்றது, வசதி குறைஞ்ச மக்களுக்கு இரும்புனால செய்யப்பட்ட பாத்திரங்களை இல்லைன்னா இன்னும் ஒரு இரும்பு பொருட்களை தானமாக தர்றது, உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு சனிக்கிழமை தினத்துல புத்தாடை தானமாக தர்றது, சனி பகவானுடைய அருட்கடாட்சம் பெற்று ஒரு முழுமையான பலன் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. இந்த சின்ன சின்ன விஷயம்தான், இதை நீங்கள் செஞ்சாலே போதும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமான விஷயம் அன்னதானம் செய்ய பாருங்க. சிறந்த பலனை உங்களால் எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.